Mahanadi சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து விஜய் தப்பிச்சிட்டார் இல்லையா, போலீஸ் கண்ணில் மாட்டாமல். ஸோ காவேரி கிட்ட பேசுகிறாரு. அப்போ நல்ல வேளை தப்பிச்சிட்டிங்க அப்படின்னு காவேரி சொல்ல, லோக்கலில் தானே இருக்கான், கண்டிப்பாக மாட்டுவான் பசுபதி, பேசாமல் இரு, லோக்கலில் இருந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுல, இனிமேல் அவன் கதையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பேசிகிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே குமரன் கையில் பசுபதி ஒரு பக்கம் மாட்ட, ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி குமரனை வந்து இது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது, சரி இந்த பக்கம் போகலான்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து விஜய். ஸோ விஜய் வழி மறைக்கிறாரு பசுவை. ஸோ இந்த பக்கம் போகலான்னு பார்த்தா இந்த பக்கம் நிவின். ஸோ அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து வளைச்சு பிடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஏதாவது பண்ணிடலாம் நினச்சிட்டு இருக்கீங்களா, என்ன ஒன்றும் பண்ண முடியாது யாராலையும் அப்படின்னோடனே, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், என்ன பண்ணுறோன்னு மட்டும் பாரு அப்படின்னு அப்படி இப்படின்னு வந்து ஒரு வழியாக வளைச்சு பிடிச்சி பசுபதியை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் எங்கடா கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, யாரும் இங்கே வரமாட்டாங்க, இது விஜயோட இடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ இஷ்டத்துக்கு இருக்கலாம் இங்கே, உன் இஷ்டம் தான் இனிமேல் இங்கே அப்படின்னு சொல்லும்போது, டேய் ஒழுங்கா விட்டுருங்கடா, போலீஸ் கூட்டிகிட்டு போயின்னு பார்த்தா என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன் தானே, அதுக்கும் கூட்டிகிட்டு போவோம், அதுக்கும் டைம் இருக்குல்ல அப்படின்னோடனே, நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் தெரிஞ்சுன்னு இங்கே பண்ணுற வேலையெல்லாம் தெரிஞ்சுன்னா போலீஸ்க்கு அவ்வளோதான் அப்படின்னோடனே, நீ அதுக்கு மேலே வேலையெல்லாம் பண்ணியிருக்கல பசுபதி, பாரு என்ன நடக்குதுன்னொடனே இந்த பக்கம் வந்து தாத்தாவும் வராரு. நீயும் இதுக்கு உடந்தையா, சின்ன பசங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னா நீ உடந்தையா இருக்கியா அப்படின்ட்டு தாத்தா கிட்ட கேட்க, இப்போ உடனே தாத்தா சொல்கிறாரு, என் பேரனை வந்து இந்த மாதிரி ஜெயிலுக்கு அனுப்புறது குறியா இருக்கிற, எவ்வளோ வேலையெல்லாம் பண்ணுற, எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பண்ணுற, அப்போ நானும் உடந்தையா இல்லாமல் என்ன பண்ணுறது, எப்படியோ என் பேரை இந்த ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாத்தாவும் பேச, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில பசுபதிக்கு. ஒழுங்கா என்னை விட்டுருங்கடா அவ்வளோதான் அப்படின்னு, ஒன்றை விடவே மாட்டோம், நீ இங்கே இருக்க வேண்டியதான், இங்கேயே கிடக்க வேண்டியதான் அப்படின்னு உடனே, ஒன்றும் கிடையாது, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை விடணுமா வெளியில் விடுறோம், ஆனால் வெண்ணிலா மாமா எங்கே இருக்காரு, என்ன நடந்துச்சு, எல்லா வாக்குமூலமும் இப்போ கொடு, கண்டிப்பாக உன்னை வெளியில் விட்டுறோம் அப்படின்னு சொல்ல, இங்கே பார், யார் நினச்சாலும் என்னை எதுவும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து எதுவுமே உண்மையை சொல்ல மாட்டேன், நீ ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படின்னு. ஓஹோ கதை அப்படி வந்துச்சா, இந்த இடம் யாருக்குமே தெரியாது, நீ மட்டும் தான் இருக்க போகிற அப்படின்னா, யாராவது காப்பாற்றுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பசுபதி கத்த, நீ கத்திக்கோ, என்னென்ன வேலை ஒன்று வச்சு பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் நாங்கள் முடிவெடுத்துட்டோம், தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அப்படியே கடை, அப்போ தான் தெரியும் எங்கள் அருமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா காவேரி. ஸோ காவேரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே, பசுபதி கையில் சிக்கினாரா என்னன்னு தெரியலையே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி படபடப்பாக காவேரி வந்து அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன உடனே என்னடி ஆச்சு, ஏன்டி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது, ஐயோ இதுலேருந்து எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி வந்து பயந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பசுபதி வந்து சிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து விஜய் சீக்கிரமே சொல்ல போகிறாரு காவேரி கிட்ட. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு தண்ணி இதெல்லாம் இல்லாமல் ஏதாவது நம்ம டார்ச்சர் பண்ணோம்னா கண்டிப்பாக பசுபதி வந்து வெளியில மாமா எங்கே இருக்காருங்கிற உண்மையும் சொல்லிடுவார். விஜய் சீக்கிரமே தப்பிச்சிருவார். அடுத்து என்ன ட்விஸ்ட் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.